ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்மளுடைய ரெகுலர் டியூட்டி கிடையாது. இன்றைக்கி வந்து நான் ரூமில் தான் இருந்தேன். காலையில் நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரூமெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். மேலே தான் கொஞ்சம் குப்பையாக கிடக்கு, அதெல்லாம் ஃபுல்லாக அந்த பிளாஸ்டிக் பை தான் இருக்குது. அதையுமே ஒரு நாள் அப்படியே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, இப்போ மெசேஜ் வந்துச்சு, சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு பாமியான்னு சொல்கிறது, பாமியான வெண்டைக்காய் ஃப்ரிசரில் இருக்கும், சின்னதாக இவ்வளோ தான் இருக்கும், ஒரு இஞ்சி போல் இருக்கும். அது வந்து வேணுமா, அதை போய் நீ சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் நீ வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஹால்தியா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஹால்தியாவில் அங்கே வந்து அந்த மட்டன் கடை இருக்குது, அங்கே அங்கே தான் போவாங்க. அதனால் வந்து இன்னைக்கு நம்ம டியூட்டி வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிட்டு, அப்போ நம்ம வந்து ஹால்தியா சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு வரும்போது நமக்கு வந்து நேரம் கரெக்டாக மத்தியானம் போல் ஆயிரும். இன்றைக்கி சமையல் பண்ணலை, இன்றைக்கி வந்து மத்தியானம் ஹோட்டலில் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்னைக்கு வீடியோ எப்படி போகுது, என்னென்ன டியூட்டி வருது, நம்மளுடைய டைம் நல்லா இருக்கா என்ன ஏதுங்கிறத நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். போகும்போது இந்த குப்பையை தூக்கி போட்டு போயிடுவோம். இதில் ஃபுல்லாக அந்த காலி டப்பா, அதுக்கப்புறம் அந்த பிரியாணி சாப்பிட்டது, அது இது இதுதான் கிடக்கு. கீழே உட்காரு அப்பா. இந்த மூணு பையை தூக்கிட்டு அப்படியே குப்பை பெட்டியில் போட்டுட்டு அப்படியே ஓடிடும். போயிட்டு டக்குன்னு போயிட்டு வரலாம். ஒரு அரை மணி நேரம் ஆயிரும் எப்படியும். கிடச்சிதுன்னா ஓகே, பொருள் கிடச்சிதுன்னா ஓகே, இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்டாக நம்ம லிஃப்ட்டு நான் ஆன் பண்ணாமல் இருக்கேன் பாருங்க. அதாவது பொருள் கிடச்சிட்டுனா வாங்கிட்டு நம்ம ஓடி வந்துடலாம். அப்படி இல்லைன்னா வேறு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும், அப்புறம் சுல்தானுக்கு போகணும், அப்படி கடை கடையாக சுற்ற வேண்டி இருக்கும். பார்ப்போம் இன்னைக்கு கிடைக்குதா என்னன்ட்டு. வாங்க போகலாம். நேற்று வந்து ஒரு பொண்ணோட காரை க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ஓட்டுற அந்த கேம்ரி காரும், அதுக்கப்புறம் அவங்க பையன் காரு லேண்ட் குரூசர் ப்ராடோ, அது மட்டும் க்ளீன் பண்ணலை. சரி கொஞ்சம் வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிக்கும்போது க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். அதுக்குள்ளே வேலை வந்துட்டு, சரி இப்போ அவங்க காரில் ஏறும்போது என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கார் பார்க்கிங்கில் கொண்டு இப்போ அந்த ஏற்ற வீட்டில் ஒரு ஆள் வந்து காரை பார்க்கிங் பண்ணிட்டாரு. லாஸ்ட் டைம் வந்து அவர்கிட்ட சொல்லி காரை எடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் போய் அங்கே உள்ள டிரைவர்கிட்ட சொன்னேன். டிரைவர் சொல்கிறதெல்லாம் அங்கே எடுபடாது. அப்போ டிரைவர் சொன்னார், முதலாளி தூங்கிட்டு இருக்காரு. முதலாளினா முதலாளி, முதலாளிக்கு நிறைய பையனும் இருப்பாங்க, தூங்கிட்டு இருக்காரு, அவர் எஞ்சோன்னே சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி ஒரு அரை மணி நேரத்தில் எஞ்சிருவார் அப்படின்னா. சரிப்பா அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, ஆள் காரை எடுத்த மாதிரி தெரியல. மறுபடியும் அந்த வீட்டில் அந்த அந்த வீட்டில் ஒரு தம்பி இருந்தான். அதாவது அந்த தூங்குறாருல, அந்த தூங்குறவருக்கு தம்பி. அந்த பையன்கிட்ட கூப்பிட்டு சொன்னேன், அப்போ அந்த மாதிரி உங்கள் கார் இங்கே இருக்குது, அதை கொஞ்சம் எடுக்க சொல்லு, ஓனரம்மா வந்து சிசிடிவி கேமராவில் பார்த்துட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆ ஓகே ஓகே இப்போ நான் எடுத்துடுறேன் அப்படின்னா. அந்த பையன் அதுக்கு அடுத்தால கார் கடைசி வரை எடுக்கவே இல்லை. அப்புறம் ரொம்ப நேரம் கழித்து தான் எடுத்தாங்க. மறுபடியும் இன்னைக்கு வரேன், மறுபடியும் காரை கொண்டு நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ நம்ம ஒரே அந்த வீட்டில் போய் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? அது ஒரு தடவை இவங்க வந்து நேரடியாக வந்து சொல்லணும், இங்கே வந்து காரை நிப்பாட்டாதீங்க, உங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நிப்பாட்டிக்கிடுங்க, எங்கள் வீட்டில் வந்து கார் பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது, ஏற்கனவே இடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லணும். அது சொல்ல மாட்டாங்க. அதாவது கொய்த்துக்காரங்களும் கொய்த்துக்காரங்களும் நேரடியாக வந்து மோத மாட்டாங்க, நம்மளை விட்டு தான் மோத விடுறது. அதான் நீ போய் பேசு அப்படின்ட்டு. அவங்க வந்து நேரடியாக பேசினா வந்து அவங்க தப்பாக நினச்சிக்கிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சொல்லும்போதே எப்படி சொல்லுவாங்கன்னா, நான் சொன்னேன்னு சொல்லாத நீனா சொல்லு அப்படிம்பாங்க. நான் பொழைக்க வந்த இடத்துல நான் வந்து அவங்கள்ட்ட எதிர் எதிர் வீட்லையும் பக்கத்து வீட்லையும் நான் எதிரியாக முடியுமா சொல்லுங்க? அதனால நம்ம வந்து அவங்கள்ட்ட போய் நேரடியாக கார் எடுக்க சொன்னாங்க, கார் எடு அப்படிலாம் கோவப்பட்டுலாம் பேச முடியாது. பேசினா டக்குன்னு அதுவும் வம்பு வழக்காயிரும், எடுக்க முடியாது என்ன செய்வ அப்படிங்கிற மாதிரி சண்டைக்கு வருவாங்க. அப்புறம் வேற விதமாக பேச்சு போய் அப்புறம் சண்டை முத்திரும். அதனால் அவங்கள்ட்டையும் போய் நம்ம ரொம்ப தாழ்மையாக தான் பேசணும். முதல்ல சலாம் அலைக்கும்னு சொல்லணும், வந்து இந்த மாதிரி ரொம்ப பவ்யமான முறையில் அப்படி சொல்லணும். அப்படி சொன்னா தான் அவங்க வந்து ஆ ஓகே ஓகே அப்படிம்பாங்க. ஹா ரொம்ப ஃபோர்ஸாக சொன்னோம்னா, நீ வந்து வேற நாட்டில் இங்கே வந்து பொழைக்க வந்துக்கிட்டு நீ எங்களை மிரட்டுறியா அப்படிங்கிற மாதிரி அது விஷயம் வேற மாதிரி போயிடும். அதனால் அவங்கள்ட்டையும் கொஞ்சம் சாஃப்டாக பேசினா அவங்க வந்து கேட்டுக்கிடுவாங்க. ஒரு சில ஆட்கள் வந்து சொன்னோன்னே செஞ்சிருவாங்க. சில பேர் வந்து அவ்வளோ கேர் பண்ணுறது கிடையாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. இதில் வந்து நம்ம நடுவில் கடந்துக்கிட்டு நம்ம த தலை தான் உருளும். அதனால் இதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நானும் வந்த புதுசில் அப்படியே பார்த்தேன், அப்படியே அதுக்கப்புறம் பார்த்தேன், ஆஹா இவங்க வந்து நம்மளை வந்து ஒரு வேறு விதமாக கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் அதால் நான் சொல்லி பார்த்தேன், அவங்க எடுக்கலை, நீங்கள் ஒரு தடவை நேரடியாக சொல்லிடுங்க, இல்லைன்னா ஒரு ஃபோன் போட்டு சொல்லுங்க அப்படி இப்படின்னு சொல்லி மாற்றி விட்டுருவேன். அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய முடியும்? அவங்கள்ட்ட போய் நம்ம சண்டையாக போட முடியும்? நம்ம பொழைக்க வந்த இடத்துல நம்ம அவங்க கூட சண்டை போட்டால் நாளை முன்னைக்கு நம்ம வெளியில் வரும்போது கொள்ளும்போது நம்மளை முறைச்சிக்கிட்டு இருப்பாங்க, அது எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணுறது கிடையாது. அப்படி ஓடுது. அதே மாதிரி அவங்களும் நேரடியாக வந்து நம்ம முதலாளியுமே பிரச்சனை பண்ண மாட்டாங்க. சரி வாங்க அப்படியே சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அந்த பொருள் கிடைக்கணும், பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு.
சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து அந்த சின்ன வெண்டைக்காய் ஃப்ரீசரில் இருக்கும் பாருங்க, அதுவும் அதுக்கப்புறம் வந்து இந்த மாவு இரநூறு ஃபில்ஸுக்கு அந்த காலையில் இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மணி இப்போ பன்னெண்டாக போகுது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மாவு சொல்லியிருக்காங்க இரநூறு ஃபில்ஸுக்கு. அதை வாங்கிட்டு போய் வீட்டில் அவங்க ரொட்டி போட்டு சாப்பிட்ருவாங்க. அப்போ நம்ம அதையும் வாங்கணும். அது அந்த பக்கம் இருக்குது, பார்ப்போம். அந்த ஆள் இருக்கார்ல சிவப்பு டிஷர்ட் போட்டு, அந்த அதில் தான் அங்கே தான் ஃப்ரீசர் இருக்குது. இந்த சைடு எல்லாம் சிக்கன் அது இது வச்சுருப்பாங்க. இங்கே வெண்டைக்காய் அந்த பக்கம் இருக்கும், பார்ப்போம். இந்த இருக்குல்ல பீன்ஸ் இருக்குது, அவரைக்காய் இருக்குது. நம்ம தேடி வந்த வெண்டைக்காய் இருக்கா? இங்கேயுமே பீன்ஸு இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஃப்ரீசரில் இருக்குது. இது கல் மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் தண்ணியில் ஊற போட்டு அப்புறம் செய்யணும். இந்த இருக்குது வெண்டைக்காய். ஆனால் அவங்க அனுப்புன கம்பெனிலேயே வேறு கம்பெனியில் இருக்குது. வேறு எதுவும் இருக்கா? நம்ம தேடி வந்தால் சமயத்தில் இந்த மாதிரி தான் கிடைக்காது ஒழுங்காட்டு. வேறு கம்பெனி எங்கே இருக்குது? இந்த பக்கம் எதுவும் இருக்கா? இங்கே என்ன இருக்குது? இங்கே ஆ என்ன இருக்குது? இந்த சைடு இருக்குது. ஓகே, இங்கே இருக்குது வெண்டைக்காய். இது என்னது? சன்புலா. சன்புலா வெண்டைக்காய் இருக்குது. அதுக்கப்புறம் ஆ இங்கேயுமே இருக்கு. இது என்னது? வெண்டைக்காவா என்னது? வெண்டைக்காய் இல்லை, இதுதான் வெண்டைக்காய். இதாக இருக்குது, அல்ஹரம் இருக்குது. சரி, ஓகே, இதெல்லாம் நம்ம இப்போ ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம். அப்புறம் இங்கே ஒரு கம்பெனி இருக்குது, பஸ்மான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வெண்டைக்காய் தான். சரி, இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து முதல்ல அனுப்பி விடுவோம். இந்த வெண்டைக்காய் தான் அவங்க ஃபோட்டோ அனுப்பி விட்டுருந்தாங்க. இதை நான் இப்போ ஃபோட்டோ அனுப்பி விட்ருக்கேன். ரிப்ளை வரல, ஒரு டிக்கு தான் வந்திருக்கு. சரி, நம்ம அந்த பக்கம் போயிட்டு அந்த ரொட்டிக்குள்ளே மாவு வாங்கிட்டு வந்துடலாம். இரநூறு ஃபில்ஸு மாவு. மாவுக்கு நம்ம முதல்ல ஒரு பை ஒன்று எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மாவு வாங்கணும். இந்த சில பேர் பார்த்திங்கன்னா இந்த வயசான இந்த மாதிரி ஆட்களை வந்து ட்ராலியில் வச்சு கொண்டு வருவாங்க. அது வந்து லேடிஸ்க்கும் இருக்கும் அந்த வேலை. அதே மாதிரி வீட்டுக்கு வரக்கூடிய டிரைவர்ஸ்க்கும் அந்த வேலை இருக்கும். ரெண்டு பேருக்குமே இருக்கும். இப்போ நம்ம வீட்லேயுமே நம்ம ஓனரம்மா வந்து வயசாயிட்டுனா நான் இந்த மாதிரி ட்ராலியில் வச்சு அவங்கள பத்திரமா கூட்டிகிட்டு வந்து போக வேண்டிய இருக்கும். அந்த வேலை நம்ம பார்க்கணும்.
அதெல்லாம் வந்து சில பேர் எடுக்கும்போதே சொல்லி தான் எடுப்பாங்க. சில பேருக்கு வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் நம்ம வேலை இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி அவங்களுக்கு தனியாட்டு காரே இருக்கும். அந்த காரில் தான் வந்து அவங்கள ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு எல்லாம் நம்ம அவங்கெல்லாம் ரெடி பண்ணணும். அது ஒரு வேலை, அது ஒரு தனி வேலை. அவங்கள வந்து கேர் பண்ணி பார்த்துக்கணும். அது அதுக்காக வேண்டிய ஒரு டிரைவர் ஸ்பெஷலாக ஏற்பாடு பண்ணுவாங்க. இதுதான் ரொட்டி கடை. ரொட்டி கடையில் இரநூறு பில்ஸ் மாவு வாங்குவோம். அடுப்பெல்லாம் அணைஞ்சி தான் கிடக்கு. ஆனால் மாவு அந்த பக்கம் இருக்குது. கேட்போம் இப்போ. அப்படியே ம் இதாக இருக்குது பாருங்க மாவு. இதான் அவர் வந்து ஏற்கனவே ரொட்டி போடுறதுக்கு வச்சுருந்தாரு. அதை அப்படியே உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் மாவை மேலே தூவி விட்டார். மாவில் மாவை மேலே தூவி விடுங்கன்னு நான் தான் சொன்னேன். அப்புறம் அதான் தூவி விட்டார். சரி, இப்போ உள்ளே போயிட்டு நம்ம அந்த ஃபோட்டோவுக்கு ரிப்ளை இன்னும் வரலையே, என்ன தான் பண்ணுறது தெரியல, பார்ப்போம். ரெண்டு பொருள் தானே, கையில் பிடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு வாங்கியாச்சு, வெண்டைக்காவும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு பில்லை போட்டுட்டு போயிடலான்னு பார்த்தா இப்போ அடுத்தால லெபான் ப்ரெஸ் வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் ப்ரெட்டு வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வான்னு வரிசையாக இப்போ சாமான் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம ட்ராலி இல்லை, போயிட்டு ஒரு ட்ராலி எடுத்துகிட்டு மறுபடியும் போய் சாமான் வாங்கணும். அதாவது முதல்ல வந்து இவ்வளோ நேரம் அவங்க மொதல் சாமான் அனுப்பி அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. இப்போ பாருங்க, நம்ம வந்து ஃபைனலாக நம்ம பில் போடக்கூடிய நேரத்தில் மறுபடியும் அனுப்புகிறாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரே மொத்தமாக அனுப்புனா நம்ம டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் வந்து எல்லாமே யோசனை வந்து லேட்டாக லேட்டாக தான் வருது. என்ன பண்ணுறது தெரியல. இங்கே ஒரு ட்ராலி இருக்குது, இது யார் ட்ராலின்னு தெரியல. ஆள் யாரும் விட்டுருக்காங்களா என்னன்னு. சரி வேண்டாம், எதுக்கு நம்ம அந்த பக்கம் போய் எடுப்போம். ஏன்னா அப்புறம் திடீர்னு நம்ம ட்ராலியை எடுக்கிற நேரத்தில் யாராவது வந்து அது ஏன் ட்ராலிப்பான்னா அசிங்கமாக போயிடும். அதனால் அங்கிட்டு போய் ஒரு ட்ராலி எடுத்துகிட்டு அடுத்தால இன்னும் பொருட்கள் வரும், சொல்ல முடியாது. எல்லாத்தையும் நம்ம கையில் தூக்கிட்டு அலைய முடியாது. அதனால் ட்ராலி எடுத்து அதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம போகலாம். இப்போ இதில் அங்கே நான் வச்சிருவோம். இந்த மாவையும் இதையும் இதில் வச்சாச்சு. இப்போ ட்ராலி அந்த பக்கம் தான் எடுக்கணும். ட்ராலி எடுத்தாச்சு. ஒரு ப்ரெட்டு பாக்கெட்டு இந்த பக்கம், இதில் ஒரு ப்ரெட்டு பாக்கெட் ஒன்று எடுத்துக்கிறோம். இதுதானே வாங்குவாங்க எப்போதும். ஓகே, ஒரு ப்ரெட்டு பாக்கெட் ஒன்று எடுத்தாச்சு. அடுத்தது அடுத்தது என்னது, இது லெபான் ஃப்ரெஷ்ஷு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னது, கார் கார்னேஷன். கார்னேஷனுங்கிறது இந்த பால் டப்பா சின்னதாக இருக்கும், லிக்விட் பால், அந்த டப்பா. அதுவும் வாங்கிட்டு, ஏற்கனவே இப்போ ஹால்தியா சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போகிறோம், அங்கேயே கூட இதை வாங்கிக்கலாம். எதுக்கு இங்கே வாங்க சொல்கிறாங்க? இப்போ அங்கேயும் போய் பாருங்கள், அங்கேயும் பொருள் வாங்க சொல்லுவாங்க பாருங்கள். காய்கறி வாங்கு, அதை வாங்கு, இதை வாங்குன்ட்டு. பார்ப்போம், இந்த பக்கம் தான் இருக்குது லெபான் ஃப்ரெஷ்ஷு. லெபான் ஃப்ரெஷ்ஷு இந்த இருக்குது. இதில் பத்து டப்பா வாங்கிட்டு பார்ப்போம் எவ்வளோ இருக்குங்க. இங்கே இந்த சூப்பர் மார்க்கெட்டில் கார்னேஷன் இருக்காது, ரொம்ப நாள் ஆச்சு கார்னேஷன் நிப்பாட்டி. லூனா தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த லூனா பால் பிடிக்காது. இந்த இருக்குது லூனா பால் ஃபேமஸ்ஸு, சவுதியிலையும் ஃபேமஸ் தான். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஃபேட், லோ ஃபேட் அப்படின்னு வச்சுருக்காங்க. லைட்டு, இது ஃபுல் ஃபேட்டு. ஆனால் இது அவங்களுக்கு பிடிக்காது. என்ன செய்ய, கார்னேஷனுக்கு இப்போ வேறு சூப்பர் அங்கே கிடைக்கும், சுல்தானில் கிடைக்கும், இங்கே இல்லை. சரி ரைட்டு, வேறு வழி இல்லை. இது ரெண்டு தான் இருக்குது, பார்த்துக்கோங்க நல்லா. ஓகே, அவ்வளோதான், பில்லை போட்டுட்டு ஓடுவோம். வாங்கியாச்சு. இது வந்து நேச்சுரல் புல் கிடையாது, இது ஆர்டிஃபிஷியல் புல். இது வந்து கார்பெட் மாதிரி இருக்கும், ஆனால் பார்க்க அழகாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரே மாதிரி ஈவனாக இருக்கும், அழகாக கட் பண்ணி விட்ட மாதிரி. நம்மள்ட்ட காய்கறி எதுவுமே இல்லை, வெங்காயம் இருக்குது, தக்காளி இருக்குதுன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் போல். அது வீட்டுக்கு போய் பட்டினி கிடக்க முடியுமா? அதான் நான் என்ன செஞ்சேன், எனக்கு ஒரு மோர் டப்பா, ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு பன் பாக்கெட்டு பன்னு, அதுக்கப்புறம் ரொட்டி பாக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் கொஞ்சம் போல். நம்மளுக்கும் வெண்டைக்காய் பார்த்தோம்னா வெண்டைக்காய் ஆசை வந்துட்டு, ஏன்னா இங்கே வெண்டைக்காய் மட்டும்தான் கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடைக்காது. வெண்டைக்காய் கொஞ்சம் போல் வாங்கியாச்சு. இது வந்து எவ்வளோ, ஒரு அரை தினார், நம்ம ஊர் காசுக்கு வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கிட்ட வருது. ஏன்னா இவ்வளோ இப்போ நமக்கு வந்து இந்த நாலு பொருளும் நான் வாங்கிட்டேன், அவங்களுக்கு அந்த பொருள் வாங்கியாச்சு. இப்போ இப்போ கார்னேஷன் மில்க் இப்போ இல்லை. இப்போ நம்ம வந்து சுல்தானில் போயிட்டு அங்கே போய் செக் பண்ணுவோம். அங்கே இருந்துச்சுன்னா அங்கே ஒரு அங்கே எப்படியும் இருக்கும், அங்கே ஒரு பத்து டப்பா வாங்கிட்டு அதையும் கொண்டு போய் எல்லாத்தையும் மொத்தமாக அவங்களுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு கால்தியா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குன்னு பார்க்கலாம். வாங்க போகலாம்.
சுல்தானுக்கு வந்து சுல்தானுக்கு வந்தாச்சு. கார்னேஷன் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். கார்னேஷன் எந்த பக்கம் இருக்குது? இந்த பக்கம்தான். இங்கே தான் வந்து காப்பி தேயிலை எல்லாம் இருக்குது. அநேகமாக பால் டப்பாவும் இந்த சைடு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்ணில் காமிச்சிரு, கண்ணிலே காமிச்சிரு. பால் டப்பா, பால் டப்பா, பால் டப்பா எங்கே இருக்குன்னு தெரியலையே. பால் டப்பா அந்த பக்கம் இருக்கும், அங்கே இருக்கு. சரி, இதுதான் கார்னேஷன். இந்த டப்பா தான் நம்ம ஒரு பத்து டப்பா எடுத்துக்கிடுவோம். பத்து எடுத்துட்டு அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து கவுண்டரில் போய் இதில் அவங்க லைட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து லைட்டு கிடையாது, இதே வாங்கிட்டு போயிடுவோம். ஏன்னா இது வாங்கிட்டு போயிடுவோம். மூணு ஆச்சு, மூணு, இன்னொரு ரெண்டு, அஞ்சு, ஏழு, பத்து, நாலு, எட்டு, பத்து. கரெக்டாக இருக்கு. நாலு, எட்டு, பத்து. ஓகே, பத்து வாங்கியாச்சு. அடுத்தது நம்ம வந்து மேலே போயிட்டு பில்லை போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு பொருளை வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட தகவல் சொல்லுவோம். ஓகே, படிக்கட்டில் போயிடுவோம். எங்கேயாவது போய் வாங்கிட்டு வந்துடணும். இல்லைன்னா அந்த பொருள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். கவுண்டருக்கு போவோம், அவ்வளோதான். இந்த பக்கம் பில்லை போட்டுட்டு ஓடிடுவோம். பால் வாங்கியாச்சு. நம்ம கார் அந்த பக்கம் இருக்குது. இதில் பாருங்கள், இது வந்து வயசானவங்களுக்கும் மாற்றுத்திறனாளிக்கும் உள்ள பார்க்கிங், ரெண்டு பார்க்கிங்குமே. இதில் படம் போட்டிருப்பாங்க, கீழேயும் படம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் போர்டு வச்சுருப்பாங்க. இதில் வந்து நம்ம நிப்பாட்டக்கூடாது. அது நிப்பாட்டினா அது பெரிய இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை இதுதான். அதனால் இது வந்து இடம் கிடக்க அப்படின்னு சொல்லி நம்ம நிப்பாட்டிட்டு போயிட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சமயத்தில் மாட்டிக்கிட்டேன்னு வைங்களேன், அது வந்து பெரிய பிரச்சனையாயிரும். ஜெயில் தண்டனை கூட கிடைக்கும். அந்த அளவுக்கு இது வந்து பெரிய இஷ்யூ ஆகக்கூடிய விஷயம்.
அதனால் இது வந்து இந்த படமும் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வயசான ரெண்டு பேர் பாட்டியும் தாத்தாவும் இருக்கிற மாதிரியும் படம் போட்டிருப்பாங்க. அதை பார்த்துக்கணும். இதில் எந்த எந்த காரணத்தை கொண்டும் இதில் மட்டும் நீங்கள் நிப்பாட்டிடவே நிப்பாட்டிடாதீங்க. அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். மற்ற விஷயமாவது மன்னிச்சு விட்ருவாங்க, ஆனால் இதை மன்னிக்கவே மாட்டாங்க. அப்படி தான் நம்ம மேடத்தோட பொண்ணு வந்து மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப அலைய விட்டுட்டாங்க. அலைய விட்டு கடைசியில் ஃபைனெல்லாம் கட்டி தான் அப்புறம் வெளியே வந்துச்சு. நான் இன்னொரு வீடியோ போடுறேன், இதுக்கெல்லாம் என்ன ஃபைனு என்ன ஏது அப்படின்ட்டு, அப்போ தெரியும். ஓகே, நம்ம இப்போ கிளம்பலாம்.